ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன், பொறுமையாக இரு என்று. உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்றும். அப்படி ஒரு வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்ததால், நேர்மறை எண்ணத்தோடு இருந்ததால் அது இப்பொழுது நிச்சயம் நிறைவேறும். நிறைவேறியவுடன் என்னிடம் நன்றி சொல்ல நீயே வருவாய். உன் பொறுமைக்கான நம்பிக்கைக்கான அந்த பரிசினை இப்போது நீ பெறப்போகின்றாய். இதற்கு பிறகு நீ தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களுடன் இருந்து உன்னுடைய அடுத்தடுத்த பிரார்த்தனைகளும் பலிக்கப் போவதை நீ காணப்போகின்றாய். இதற்கு எல்லாம் ஒரே காரணம் நீ என் மீது வைத்த நம்பிக்கைதான், பொறுமையாக இருந்ததுதான். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் பொறுமையை இழக்காமல் நிதானமாக இருந்து என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்ததால் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் இனி பலிக்கப் போகிறது. அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். இது என் மீது சத்தியம். நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருந்தால், அவர்களுடைய மனம் காயப்படும்படி நடந்திருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கருமாவாக பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது உன்னை. மனம், வாக்கு, செயல் இம்மூன்றுமே கருமாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்னை வந்து நீ அடைந்த பிறகு உன் வினைகளை குறைவதற்கே உன்னை வழி நடத்துகின்றேன் நான். வினைகளை சேர்த்து கொள்ளாதே, நீ வினைகளை குறைத்து கொண்டு வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்துமே உன்னை வந்து சேரும். தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விதத்தில் நாம் பாவம் செய்திருப்போம். அந்த பாவங்களையெல்லாம் தீர்க்க இது மட்டுமே ஒரே கவலி. அந்த வழியிலிருந்து நீ பின் தாங்கி விடாதே. நான் சொல்வது உனக்கு இன்று அலட்சியமாக இருக்கலாம். அது உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து நான் அச்சப்படுகின்றேன். நீ இப்படியே அலட்சியமாக இருந்தால் உன் எதிர்காலம் எப்படி நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றாய்? உன் அப்பா உன்னுடைய நன்மைக்காகத்தானே சொல்கின்றேன். அலட்சியப்படுத்தாதே. உடனடியாகவே நான் சொல்வது போலவே செய். உன்னுடைய கர்மாக்கள் எல்லாமே ஒழிந்துவிடும். உன்னுடைய பணப்பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும். உன்னுடைய கணக்கில் பாவங்கள் குறைந்து புண்ணியம் சேர்க்கப்படும். நான் சொல்வது போலவே செய். முன்பே கூறியிருந்தது போல உன்னுடைய பொறுமைக்காக, உன்னுடைய வேண்டுதலுக்காக, உன்னுடைய நேர்மறையான எண்ணத்திற்காக என்னுடைய பரிசை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். அந்த பரிசை நீ பெற்றதும் உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு வேண்டுதலும் நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையுமே நிச்சயம் பலிக்கும். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. நிச்சயம் பலிக்கும்.